ஹலோ எவ்ரிவான், எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு Love Manifestation Technique தான். நிறைய பேர் இந்த வேலண்டைன் டேக்கு உங்களுடைய ஸ்பெஷல் பர்சன் கிட்ட ப்ரப்போஸ் பண்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, அல்லது அவங்க கிட்ட இருந்து ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் வரணுமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் இப்ப நோ கான்டாக்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க கூட ரீயூனியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அல்லது அந்த பர்சன் வந்து எனக்காக வந்து ஒரு ஹாய் மெசேஜ் ஆச்சும் அனுப்புவாங்களா, என்னை வந்து அன்னைக்கு யோசிப்பாங்களா அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த 5 days manifestation technique நம்ம இன்னைக்கு மண்டே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இன்னில இருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஓகே தான், அல்லது நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஓகே தான். 5 days மட்டும்தான் நம்ம இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ண போறோம். ஸோ நீங்க ரொம்ப கிளியர் இன்டென்ஷனோட இதை நீங்க பவர்ஃபுல்லான டெக்னிக்கை நீங்க பயன்படுத்துங்க. கட்டாயம் உங்களுடைய ப்ரொபோசல் பார்த்துட்டு இருக்க மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு சக்சஸை கொடுக்கும். பார்த்துட்டு இருக்க most of the no contact பீப்புளுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு ரீதியில உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வரும். அது உங்களை தேத்தக்கூடிய நியூஸா இருக்கும். உங்க பர்சன் வந்து இப்பதான் ரீசெண்டா உங்களை விட்டுட்டு போயிருக்காங்க, ஒரு 3 months ஆகுது, ஒரு 2 months ஆகுது அப்படின்னும் பொழுது நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க கிட்ட இருந்து எனக்கு ப்ராப்பரா மெசேஜஸ் வரல, ஆனா நம்ம இப்ப கான்டாக்ட்ல தான் இருக்கோம், ஹாய் பாய் அப்படின்ற கான்டாக்ட்ல இருக்கோம்னாலும் அந்த பாண்டிங் ஒண்ணு கிரியேட் ஆகும் உங்களுக்குள்ள. பிலீவ் பண்ணுங்க. இந்த 5 days நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா 5 5 5 இந்த டெக்னிக் தான், 555 டெக்னிக் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். கண்டிப்பா இந்த டெக்னிக் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். பிலீவ் பண்ணி இதை பண்ணுங்க. 369 டெக்னிக்கும் நம்ம பயன்படுத்தலாம். பட் இந்த 555 டெக்னிக் அதை விட பவர்ஃபுல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நம்ம ரியாலிட்டிலேயே அதை நம்ம வந்து டெஸ்ட் அண்ட் ட்ரையல் பண்ணி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இன்டென்ஷன் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையுமே கிளென்ஸ் பண்ணுங்க, எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுங்க. உங்க மைண்ட்ல இருக்கிற, உங்க பாடியில இருக்க எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி ஒரு நியூ எனர்ஜியை கொண்டு வாங்க. உங்களுக்குள்ள ஒரு நியூ எனர்ஜி பர்சனா நீங்க வந்து இதை பண்ணுங்க. பாஸ்ட்ல இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்ல, அது மனசுல இருந்து தூக்கி போடுங்க. அந்த வருத்தங்கள்ல இருந்து வெளியில வாங்க. ஒரு நியூ எனர்ஜெட்டிக் பர்சனா நீங்க இந்த இன்டென்ஷனை செட் பண்ணுங்க. இதுல 3 ஸ்டெப் நம்ம சொல்றோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்க இன்டென்ஷன் கிளியரா இருக்கணும், உங்க இன்டென்ஷன் ரியலிஸ்டிக்கா இருக்கணும். ஒரு பெரிய சண்டை நடந்துருச்சு, இனிமேல் சேரவே முடியாது, அதற்கு டைம் எடுக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த 555 நீங்க பண்ணாதீங்க. ஏன்னா அதெல்லாம் ஸ்லோ ப்ராசஸ், குவிக் ப்ராசஸ் கிடையாது. நீங்க ப்ரொபோஸ் பண்றவங்களுக்கு உங்களுக்குள்ளும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, உங்க ஃப்ரீக்வன்சியும் அவங்க ஃப்ரீக்வன்சியும் மேட்ச் ஆகி இருக்கு, நாங்க ஏற்கனவே நல்ல டேர்ம்ல தான் இருக்கோம், நான் ப்ரொபோஸ் பண்ணும்போது அவங்க ஏத்துக்கணும் அப்படின்ற அந்த இன்டென்ஷன் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் அந்த பர்சன் வந்து நீங்க சொன்னா ஏத்துக்க தான் போறாங்க. பட் இந்த ப்ரொபோசல் எப்படி இருக்கணும்னா அன்எக்ஸ்பெக்ட் ப்ரொபோசலா இருக்கணும். நீங்க சொல்லும் பொழுது அவங்களுக்குள்ள அந்த உங்களுக்கு இருக்கிற மாதிரி அந்த வேவ் லென்த் அவங்களுக்குள்ளேயும் இருக்கணும். ஸோ அன்எக்ஸ்பெக்டடா நீங்க வந்து ப்ரொபோஸ் பண்ண போறீங்க ஒருத்தவங்க கிட்ட. அவங்களுக்கு வந்து உங்க மேல இஷ்டம் இருக்கா இல்லையானே தெரியாது, உங்களுக்கு தான் அவங்க மேல இஷ்டம் இருக்கு அப்படின்னும் பொழுது அந்த மாதிரி அந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க, கண்டிப்பா மிராக்கல் நடக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது என்னன்னா, இதை பத்தி வேற யார்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. 5 டேஸ் நீங்க உங்களுடைய சேனலைஸ்டு மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள இருங்க, அந்த ஃப்ரீக்வன்சிக்குள்ளேயே அலைன்ட் ஆகி இருங்க. ஏன்னா மற்றவங்க கிட்ட சொல்லும் பொழுது அவங்களுடைய ஆராவும் அவங்களுடைய நெகட்டிவ் இமோஷன்ஸும் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும், உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ இதை நம்ம அப்படியே கட் பண்ணிடலாம். கட் அண்ட் கிளியர் பண்ணிட்டு உங்களுடைய தாட்டை இந்த 5 டேஸுமே இந்த 5 டேஸ் நம்ம வந்து ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கோம், அந்த எக்ஸாம்க்கான ரிசல்ட் நம்மளுக்கு வரப்போகுது அப்படின்ற அந்த ரிசல்ட்காக தான் நம்ம வெயிட் பண்ண போறோம் இல்லையா? ஸோ ரொம்ப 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 பவர்ஃபுல்லான தாட்ஸா இருக்கணும். நெகட்டிவான இமோஷன்ஸ் எப்பயுமே வரக்கூடாது. ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னா கூட நீங்க இந்த மேனிஃபெஸ்டேஷனை நீங்க பண்ணாதீங்க, ஸ்டாப் பண்ணிடுங்க. அதோட ஒரு தூய்மையான ஒரு அன்போட தூய்மையான ஒரு இன்டென்ஷனோட இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. 5 5 5 மார்னிங் 5 டைம்ஸ். நீங்க ஏன் அது எழுதுறதுக்கு முன்னாடி நீங்க யோசனை பண்ணுங்க, அந்த பர்சன் வந்து உங்க கூட தான் இருக்காங்க, அந்த பர்சன் வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க, ரெண்டு பேருமே நல்ல ஒரு வேவ் லென்த்ல இருக்கீங்க, நல்லா ரெண்டு பேருமே நல்லா பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஹாப்பியா உங்க இமோஷன்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஹாப்பியா சந்தோஷமா இருக்கீங்க, உங்களை தினைக்குமே அவங்க பாக்குறாங்க, உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க, நீங்க ரெண்டு பேருமே ஒரு லவ் லைஃப்ல ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்ற அந்த தாட்டை கொண்டு வந்துட்டு எழுத ஆரம்பிங்க. உங்க மனசுல அந்த பர்சன் உங்க கூட இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த தாட் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். இந்த 5 டேஸுமே நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் அந்த பர்சனை நீங்க நினைச்சுக்கிட்டே எழுதுங்க. இதை எப்படி எழுதணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுதோ நீங்க அந்த லாங்குவேஜ்ல எழுதிக்கோங்க. I am attracting my special person, அவங்களோட நேமை மட்டும் எழுதுங்க. I am attracting my special person, special person வருது இல்லையா, அந்த இடத்துல அவங்க நேமை எழுதிக்கோங்க. I am attracting my special person. இது வந்து ரொம்ப சிம்பிளான அஃபர்மேஷன் தான். I am attracting my special person, I am attracting my dash. டேஷ்னும் பொழுது அந்த இடத்துல நேம், அவங்களோட நேம் மட்டும் எழுதிடுங்க. So I am attracting my special person, I am attracting my special person. தினைக்குமே 5 times தான் நம்ம எழுத போறோம். Morning 5 times, afternoon 5 times, தூங்கும் போது 5 டைம்ஸ். இதை கடமைக்குன்னு எழுதக்கூடாது. நான் எப்பயுமே சொல்றது அதுதான். கடமைக்கு எழுதுனீங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இன்டென்ஷன் செட் பண்ணிட்டு எழுதுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இது பாக்குறதுக்கு 15 டைம்ஸ் தான் நம்ம ஒரு நாளைக்கு எழுத போறோம். 5 டேஸ் எழுத போறோம். 15 × 5 இது மட்டும் தான் நம்ம எழுத போறோமே. ஆனா நீங்க செட் பண்றீங்க இல்லையா, உங்க தாட் தான் இதை வந்து கிரியேட் பண்ண போகுது. இது எழுதுறதோ இந்த அஃபர்மேஷன் சொல்றதோ உங்களுக்கு கிரியேட் பண்ண போறது கிடையாது. உங்களுடைய தாட் தான் இங்க வந்து பிரிட்ஜா இருக்க போகுது உங்க ரெண்டு பேருக்குமே. ஸோ அந்த பிரிட்ஜை நல்லா ஃபவுண்டேஷன் போட்டு கட்டுங்க. அந்த ஃபவுண்டேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப யாராலையும் அசைக்க முடியாத ஃபவுண்டேஷனா இருக்கணும். அது உங்க மனசுல தான் வரணும். நெகட்டிவா பேசுறவங்க கிட்ட, நெகட்டிவா சொல்றவங்க கிட்ட, உங்களை யாரெல்லாம் நெகட்டிவா மாத்துறாங்களோ, எந்த சீரியலா இருக்கட்டும், சீரீஸா இருக்கட்டும், சாங்கா இருக்கட்டும், சாங் கூட நிறைய பேரு அவங்களோட பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சோகமான சாங் தான் வச்சிட்டு இருப்பாங்க. அது ஏன்னே தெரியாது. அந்த சோகமான சாங்கா இருக்கட்டும், சீரீஸா இருக்கட்டும், மூவிஸா இருக்கட்டும், 5 டேஸ் மட்டும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. ஒரு பர்சன் உங்ககிட்ட வந்து ரொம்ப நெகட்டிவாவே பேசிட்டு இருக்காங்க, அவங்களோட லவ் லைஃபுமே அவங்களுக்கு செட் ஆகல, அவங்களுடைய பார்ட்னருமே அவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் பொழுது அந்த பர்சனை ஒரு 5 டேஸ்க்கு மட்டும் நீங்க பேசாம அவாய்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க இந்த 555 டெக்னிக்கை நீங்க பயன்படுத்தி பாருங்க. கட்டாயம் வேலண்டைன் டே அன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ரிசல்ட் உங்க லவ் லைஃப்ல கிடைக்கும். எஸ்னா கண்டிப்பா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி எத்தனை நாள் தான் சோக பாட்டே கேட்டுட்டு இருக்க போறீங்க, சோகமான கலர்ஸே வேர் பண்ண போறீங்க, சோகமாவே இருக்க போறீங்க. உங்க மனசுல நான் சோகமாலாம் இல்ல ஹாப்பியா தான் இருக்கேனாலும் உங்க மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல ஏதோ ஒண்ணு கேரி பண்ணிட்டு இருக்க போறீங்க. இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் எல்லோருக்குமே தெரிஞ்சதுதான், புதுசா நான் எதையும் சொல்ல. பட் அந்த இன்டென்ஷனை நீங்க தான் கிரியேட் பண்ணணும். யார் வேணாலும் எந்த டெக்னிக் வேணாலும் சொல்லலாம். பட் அந்த இன்டென்ஷன், நான் மாறணும், என் வாழ்க்கை மாறணும், என்னுடைய லவ் லைஃப் மாறணும்னா நீங்க மட்டும்தான் அதற்கு முடிவு எடுக்கணும். ஓகே, இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்காக நம்ம ஒரே ஒரு ரீடிங் மட்டும் எடுத்துட்டு இந்த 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 சாப்டரை நம்ம க்ளோஸ் பண்ணலாம். ஸோ நீங்க உங்க மனசுல என்ன கேள்விகள் வச்சிட்டு இருந்தாலும் சரி, நான் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாமா பண்ண வேண்டாமா, அந்த பர்சன் எனக்கு என்ன மாதிரியான எனர்ஜி ஃப்ரீக்வன்சில இருக்காங்க, எந்த கேள்விகள் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த எனர்ஜியை கிளென்ஸ் பண்ணி கிளியர் பண்ணிட்டு ஒரு கரெக்டான ரீடிங் நம்மளுக்கு வேணும்னு சொல்லி யூனிவர்ஸ் கிட்ட கேட்டுட்டு இந்த ரீடிங்கை நம்ம எடுப்போம். நீங்க எடுக்கக்கூடிய அந்த 5 டேஸ்க்கான ரிசல்ட் என்னவாக இருக்கும், அது மட்டும் தான் என்னுடைய கேள்வியா இருக்கு. உங்களுடைய கேள்வி எப்படி இருக்கும்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல வந்திருக்கிறது ரொம்ப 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 பாசிட்டிவான கார்ட்ஸ் தான் வந்திருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கும்பொழுதே தெரியும், கண்டிப்பா ஒரு ரொமான்ஸ் உங்க லவ் லைஃப்ல நீங்க பார்க்கலாம், கூடிய விரைவில் பார்க்கலாம். இதை நீங்க தான் கிரியேட் பண்ண போறீங்க, நீங்க இதை தான் மேனிஃபெஸ்ட் பண்ண போறீங்க. ஸோ அடுத்ததா டெஸ்டினி. நீங்க யாரை உங்களுடைய டெஸ்டினின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா அந்த பர்சன் உங்களுக்கான பர்சனா கண்டிப்பா உங்க கூட வரதான் போறாங்க. ஸோ ரைட் பாத், நீங்க கண்டிப்பா ரைட் பாத்துல தான் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து டவுட்ஸ் வர வேண்டாம். நான் வந்து கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கேனா, நான் தவற பண்ணிட்டு இருக்கேனா, இந்த பர்சன் கரெக்டான பர்சனா அப்படின்னா நீங்க மனசுக்குள்ள குழப்பிக்காதீங்க. நீங்க கான்சியஸா ஒரு விஷயத்த பண்றீங்க, அது உங்க மைண்ட்ஃபுல்னஸோட பண்றீங்க, அதை கான்சியஸா தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்க ரைட் பாத்ல தான் இருக்கீங்க. ஸோ நீங்க உங்க லவ் லைஃப்காக எதை வேணாலும் சாக்ரிஃபை பண்ணுவேன்ற அந்த தாட்குள்ள இருக்கீங்க. ஸோ இந்த 5 டேஸ் தானே, 5 டேஸ்ல உங்க வேலையை நீங்க பாருங்க. நீங்க பண்ணிட்டு இருக்க வேலை கூடவே நம்ம முன்னாடி சொன்ன எல்லா விஷயங்களும் இன்க்ளூட் பண்ணி பண்ணுங்க. இதுக்காக நீங்க சாப்பிடாம இருக்கணும், கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்னு இல்ல. ஹாப்பியா மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, ஹாப்பியா சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருந்தாலே வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்குள்ள கண்டிப்பா நீங்க இதை பயன்படுத்தி எனக்கு ரிசல்ட்ஸை சொல்லுங்க. எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க காதல் வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷத்தையும் நீங்க கண்டிப்பா கட்டாயம் உங்க வாழ்க்கையில வரும். Thank you so much.